யாதும் ஊரே யாவரும் கேளீர். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கிறோன்னா, கோபி டு நம்பியூர் மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்கிற அளுக்குளி கிராமத்துக்கு தாங்க. இந்த கிராமம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான கிராமம். இங்கே இருக்கிற சோழீஸ்வரர் கோவிலுக்கு தாங்க நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறோம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகள் பழமையானதுன்னு சொல்லப்படுதுங்க. கரிகால் சோழன் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம கல்லணை கட்டின கரிகால் பெருவளத்தான் அப்படிங்கிற மன்னரால் தான் இந்த கோயில் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதற்கான ஆதாரமாக இருக்கிற ஒரு செப்பு பட்டயமெல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கும் திருமுருகன் பூண்டியில் இருக்கிற முருகன் கோவிலில் இருக்கிறதா சொல்லப்படுதுங்க. கரிகால் சோழ மன்னனோட அம்மாவோட ஊர் நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற சங்கராண்டம்பாளையம் அப்படின்னு கல்வெட்டு மூலமாக நமக்கு அறிய முடியுதுங்க. கொங்கு நாட்டில் காளி, சிவன், பெருமாள் இந்த 3 கோவில்களும் அருகருகே அமைஞ்சிருக்குங்க. அதுக்கு நிறைய எவிடன்ஸ் இருக்குது. அதாவது நம்ம கோபி பாரியூரில், அப்புறம் கெட்டிச்செவியூரில், பெருந்துறையில், இந்த மாதிரி பல பகுதிகளில் இதே மாதிரியே காளி, சிவன், பெருமாள் 3 கோவில்களும் அருகருகே அமைஞ்சிருக்கிறத நம்ம இன்றைக்கும் பார்க்கலாம். இதே போல தாங்க இந்த அளுக்குளி கிராமத்துலேயும் செல்லாண்டி அம்மன், சோழீஸ்வரர் மற்றும் பெருமாள் கோவில்கள் பார்த்திங்கன்னா அருகருகே அமைஞ்சிருக்குதுங்க. கரிகால் சோழனால் 108 சோழீஸ்வரர் கோவில் கட்டப்பட்டதாகவும், அதில் பார்த்திங்கன்னா இந்த கோவில் தான் முதல் கோவில் அப்படின்னும் இந்த கோவிலோட தல புராணம் நமக்கு சொல்லுதுங்க. இந்த அளுக்குளி கிராமம் அழகான கிராமம் மட்டுமில்லாமல் இந்த மக்களும் ரொம்ப அன்பாக இருக்கிறாங்க. இந்த அளுக்குளி கிராமத்து மக்களும் எல்லாரும் ரொம்ப அன்பாக இருக்கிறாங்க. அதனால தான் இந்த அளுக்குளிக்கு பழைய பேர் பாருங்கள், அழகாபுரி பட்டினம். அற்புதமான பேர். அந்த காலத்தில் இந்த அளுக்குளிக்கு பழைய பேர் என்னங்க, அழகாபுரி பட்டணம் அப்படின்னு இருந்ததுங்க. பிற்காலத்தில் அது மருவி அளுக்குளின்னு மாறிடுதா தலபுராணம் சொல்லுதுங்க. முன்னொரு காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த இடம், அதாவது இப்போ சிவன் கோயில் இருக்கிற இடம் மணல் மேடாக விளங்கியது என்றும் அதன் மேல் சிவன், முருகன் கோவில்கள் இருந்ததாகவும் கூறப்படுதுங்க. பின்பு தற்போது உள்ள கோவில் கட்டப்படும் போது அஸ்திவாரம் தோண்டும் போதும் மணல் அதிகமாக தெரிஞ்சுதுங்களாமா. அதாவது தோண்ட தோண்ட மணல் வந்துகிட்டே இருந்தது. இதை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் அஸ்திவாரம் போல் இக்கோவில் அஸ்திவாரத்துலேயும் மணல் நிரப்பி கரிகால் மன்னன் வந்து கட்டியிருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுதுங்க. ஏன்னா மணல் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக அந்த கோயிலை தாங்கி பிடிக்கும் அப்படிங்கன்னு நமக்கே தெரியும். ஏன்னா தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலை நம்ம பார்க்குறோம் இன்றைக்கும்.
இந்த மாதிரி கட்டியிருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுதுங்க. ஆனால் இருந்தாலும் பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் கொஞ்சம் கொஞ்சமாக சிதிலம் அடைஞ்சிருச்சு. என்ன காரணத்தினாலங்கிறது தெரியல. அதுக்கப்புறம் இந்த அளுக்குளி மக்கள் எல்லாம் சேர்ந்து, அது மட்டும் இல்லாமல் பக்கத்து கிராமங்கள் நிறைய கிராமத்து மக்கள்லாம் சேர்ந்து இந்த கோயிலை மறு எடுத்து திருப்பணி செஞ்சுங்க. இப்போ அற்புதமாக கட்டி இப்போ சமீபத்தில் தான் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கோயிலை பார்க்க இரண்டு கண்கள் போதாதுங்க. அவ்வளோ அழகு. இங்கே இருக்கிற சிவபெருமான் சோழீஸ்வரர் அழகோ அழகுங்க. இந்த கோயிலும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகு. அப்புறம் இந்த கோயிலோட ரொம்ப ரொம்ப அருகிலேயே, இந்த கோயிலுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா 2000 ஆண்டுகள் பழமையான செல்லாண்டி அம்மன் கோயில் இருக்குதுங்க. அந்த சாமியும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவள். அந்த அம்மனோட பக்தன் நான் என்னை சொல்லலாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அம்மன்கிட்ட வாக்கு கேட்டு தான் நிறைய பேர் அவங்களோட காரியங்கள்லாம் செய்வாங்க. ஏன்னா கேட்ட வாக்கு உடனே கேட்டபடி கொடுப்பா. அவ்வளோ சக்தி வாய்ந்தவள். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, அந்த அம்மன்கிட்ட வாக்கு கேட்டு தான் எனக்கு கல்யாணமே ஆச்சுங்க. ரொம்ப ஃபேவரட் அம்மன் அந்த செல்லாண்டி அம்மன். பாருங்கள், இந்த கோயிலோட பிரகாரத்தில் தலவிருட்சம் இருக்குது. எப்போ போல் சிவனுக்கு உகந்த மரமான வில்வ மரம் தான் இந்த கோயிலோட தலவிருட்சமாக விளங்குதுங்க. ரொம்ப ரொம்ப அழகான கோவில். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த சிவபெருமான் சோழீஸ்வரர். ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு எல்லாரும் வாங்க. இது பார்த்தீங்கன்னா கோபிலேருந்து நம்பி போகிற மெயின் ரோட்டில் இந்த கோயில் அது அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது அழுக்குழிங்கிற கிராமத்தில் இறங்குனீங்கன்னா பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் தான் இந்த கோயில் இருக்குதுங்க. அழுக்குழிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பஸ் வருது. கோபி டு நம்பியூர் போகிற எல்லா பஸ்ஸுமே அழுக்குழி வழியாக தான் போகும். இந்த அற்புத திருக்கோயில், அதாவது கரிகால் பெருவளத்தினால் கட்டப்பட்ட இந்த சிவபெருமான் சன்னதிக்கு நம்மளும் வரப்போ அந்த மன்னர்கள் எப்படியெல்லாம் இந்த கோயிலில் பூஜைகள் செய்திருப்பாங்க, எப்படியெல்லாம் வணங்கியிருப்பாங்க, அவங்களோட வரிசையில் நம்ம வந்து நிற்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த இறைவனோட அருள் வந்து நமக்கு நிறைய கிடைக்குங்க. பாருங்கள், இது முருகப்பெருமான் பால தண்டாயுதபாணியாக வீற்றிருக்கிறார். இங்கே வந்து சிவன், அம்பாள், நடுவில் முருகப்பெருமான் சோமஸ்கந்தர் ரூபத்தில் இந்த கோயில் வந்து கட்டப்பட்டிருக்குதுங்க. பாருங்கள், அம்பாள் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கிறாங்க. அம்பாளோட பேர் பார்த்திங்கன்னா அகிலாண்டேஸ்வரி அம்பாள். அகிலாண்டேஸ்வரி உடனுறை ஸ்ரீ சோழீஸ்வரர் பெருமான். ஓம் நம சிவாய. சோழீஸ்வரர் சுவாமியை பார்த்துக்கோங்க எல்லாரும். அற்புத திருக்கோலத்தில் அலங்காரத்தோட காட்சி அளிக்கிறார். காலபைரவரும் இந்த கோயிலில் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருந்தாருங்க. Please subscribe my channel, support me. வாழ்க வளமுடன்.